தமிழக அரசியலில் தனக்கென தனித்துவம் உள்ள ஒரு கட்சி என்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த கட்சி ஜாதி கட்சியாக தான் அறியப்பட்டது. காலங்கள் செல்ல செல்ல திரு ராமதாஸ் அவர்களின் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கைகள் மக்களுக்கு வெளிப்படையாக தெரிய ஆரம்பித்தன. அது மட்டுமின்றி அவர்கள் மத்திய அமைச்சரவையில் அமைச்சரவையில் பங்கெடுத்து அவர்களின் சில திட்டங்கள் மக்களை சென்று அடைந்தன. உதாரணத்திற்கு அன்புமணி ராமதாஸ் மத்திய அமைச்சராக இருந்தபோது நூற்றி எட்டு என்ற ஆம்புலன்ஸ் சேவையை அவர் கொண்டு வந்து இன்று இந்தியா முழுவதும் அறியப்பட்ட ஒரு சேவை. அது அன்புமணி ராமதாஸால் துவக்கி செயல்பாட்டுக்கு வந்த திட்டம். அதே போன்று மது ஒழிப்புக்கு பாட்டாளி மக்கள் கட்சி என்றுமே முன்னோடியாக நிற்கும். தமிழ் பாதுகாப்பு மிக மிக அதிக முக்கியத்துவம் எடுப்பவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி. தங்கள் கட்சியில் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்களை தமிழக பாரம்பரிய உடையில் வேட்டி சட்டை தோளில் ஒரு துண்டுடன் சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைத்த ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். தன் இன விடுதலைக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி இன்று தமிழகத்தில் இவர்களுடன் கூட்டணி வைத்தால் வெற்றி நிச்சயம் என்ற நிலைக்கு வந்து நின்றார்கள். அதுவே இவர்களது மைனஸ் என்றும் சொல்லலாம். ஏதோ ஒரு கட்சியுடன் கூட்டணி நிச்சயம் வைப்பார்கள். இந்த முறை அதிமுக என்றால் அடுத்த முறை திமுக. இப்படியே இவர்களது அரசியல் பயணம் சென்று கொண்டிருந்த நிலையில் தற்போது குடும்பத்திற்குள் ஏற்பட்ட குழப்பம் அது கட்சியில் பிரிவாக வெடித்துவிட்டது. அப்பா மகன் என்று. திரு அன்புமணி அவர்கள் தனது சொந்த அக்காவின் மகனுக்கு கட்சியில் பதவி இல்லை என்றார். இது ராமதாசுக்கு பிடிக்கவில்லை. இப்படியே சென்றது. இருவருக்கும் இடையே பெரிய பிரிவாக நடந்து இன்று ஒருவரை ஒருவர் பார்ப்பதும் இல்லை. தினம்தோறும் அறிக்கைகள் மூலம் சண்டை நடக்கின்றது. திரு ராமதாஸ் அவர்கள் அன்புமணிக்கு பதிலாக அவரது சகோதரி காந்திமதியை முன்னிறுத்த தொடங்கிவிட்டார்.
திரு அன்புமணி அவர்கள் தனக்கென தனி கூட்டத்தை உருவாக்கிவிட்டார். இப்போது பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைந்துள்ள சூழ்நிலையில் யாருக்கு இந்த கட்சி என உறுதி செய்ய வேண்டிய நிலையில் உள்ளனர். தமிழகம் மிக மிக விரைவில் சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்கிறது. இப்போது பெரிய கட்சிகள் யாரை கூட்டணிக்கு அழைப்பார்கள்? ராமதாசா, அன்புமணியா? வயது முதிர்வு காரணமாக திரு ராமதாஸ் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய முடியாத நிலை. ஆனால் அன்புமணி அப்படியல்ல, நடந்தே சுற்றுகிறார். இளம் வயது. தொண்டர்கள்தான் பெரும் குழப்பத்தில் உள்ளனர். ராமதாஸ் ஐயாவுக்கு வணக்கம் வைப்பதா, அன்புமணி ஐயாவுக்கு வணக்கம் வைப்பதா என்று. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்த தொய்வு யாருக்கு ப்ளஸ்ஸாக அமைகிறது என்றால் அது அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ அல்ல, விஜயகாந்த் கட்சியின் தேமுதிகவுக்கு ப்ளஸ்ஸாக அமைகிறது. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி தேமுதிக திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வன்னியர் பெல்ட்டில் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கிவிட்டார். ஆரம்ப காலத்திலே அங்கு விஜயகாந்த் அவர்களுக்கு பெரும் செல்வாக்கு இருந்த பகுதிதான். அதை மீட்டெடுப்பதற்காக தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கி பெரும் தொண்டர்களின் கூட்டத்தில் நீந்தி செல்கிறார் என்று நாம் செய்திகளில் பார்க்கிறோம். இவர்களின் பிரிவு தேமுதிகவின் வளர்ச்சி என்று எடுத்துக்கொள்ளலாம் என்று அரசியல் ஆர்வலர்கள் கருதுகின்றனர். திரு ராமதாஸ் அவர்களும் பழைய வேகத்திலேயே இன்னும் செயல்படுகிறார் என்று நினைக்க தோன்றுகிறது. அவரும் ஒரு பொதுக்குழுவை நடத்தி முடித்து விட்டார் ராமதாஸ். அதை ஏற்க முடியாது என அன்புமணி ராமதாஸ் தரப்பினர் கூறி வருகின்றனர். எது எப்படியோ அப்பாவும் மகனும் ஒன்று சேர்ந்தால்தான் கட்சி பலமாகும். மற்ற கட்சியினரின் கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடக்கும். இல்லை என்றால் இருவரிடமும் பேசுவதற்கு எந்த கட்சியும் தயாராக வராது. ஏனென்றால் வாக்கு யாருக்கு செல்லும் என்ற ஒரு சந்தேகம் தமிழக அளவில் அனைத்து அரசியல் ஆர்வலர்கள் கட்சிகளுக்கு உண்டு. திரு ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் இணைய வேண்டும்.
அவர்கள் இருவரும் இணைவதன் மூலம்தான் தமிழகத்திற்கு பலன் கிடைக்கும், அரசியல் செல்வாக்கு டெல்லியில். ஏனென்றால் இவர்களின் குறிப்பிட்ட சதவீத வாக்கை வைத்துதான் பல எம்பிகள் தேர்வாக வாய்ப்புள்ளது. புரிந்து கொள்ள வேண்டும் பாமக. குடும்ப பிரச்சனையை புறம் தள்ளிவிட்டு மக்கள் பிரச்சனைக்காக இருவரும் இணைய காத்திருக்கிறோம். நன்றி.